சொல்லுங்க.
வெடிச்சிட போகுது.
இது நான் வந்து சீக்கிரமா போண்டா போடணுன்ட்டு அரிசி மாவு அரிசி மாவு கடல மாவு இதெல்லாம் போட்டு போண்டா போட்டுட்டேன்.
குண்டாவே காலி பண்ணியாச்சு.
இங்கே பாருங்க, இதில் கொஞ்சம் இருக்குது. இதில் வந்து வெங்காயம் கம்மியாக போட்ட போண்டா, இதில் வந்து வெங்காயம் அதிகமாக போட்ட போண்டா.
வெங்காயம் அதிகமாக போட்டா பஜ்ஜி
போண்டான்னு சொன்னால் திட்டுவீங்க, பஜ்ஜின்னு சொல்ல முடியாது.
பஜ்ஜி.
உங்களுக்கு என்ன பேர் வேணுமோ வச்சுக்கலாம். எல்லாம் கலந்து பக்கோடா மாதிரி போட்டாச்சு.
ஹாய்டா.
ஹாய்.
ஹாய்,
நம்ம ரெண்டு பேரும் என்ன பண்ணுறீங்க? இது என்னது இது?
இது வந்து மலைக்கு குள்ளா போட்டிருக்கோம்.
போண்டா
மலைக்கு குள்ளா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா
மலைக்கு குள்ளா மலை மோளத்துக்கு சூடா சாப்பிட்றதுக்காக போண்டா,
இது
இப்போ தான் நினச்சேன் கரெக்டாக போட்டீங்க கள்ளமாக போண்டாவா?
கடல மாவு போண்டா. ம்
செம்ம சூப்பர். நான் யோசித்தேன், சரி இது இதாவது சாப்பிடணும் போல இருக்கேன்னு யோசித்தேன். அதெல்லாம் போகட்டும்.
நைட்ல
bonda bonda ஓகே. இது என்ன மண்டையில்?
குள்ளா நைட்ல நைட்ல இருந்து எங்க ஊர்ல செம்ம மழை பெஞ்சிட்டு இருக்குதுங்க.
மண்டையில கொண்ட
அதனால காலையிலேயே குளிர் எடுத்துக்கிச்சு. கிளைமேட்லாம் ஒரு சிலு சிலு சிலுன்னு இருந்துச்சு.
சிறு சிறு பூங்காற்று.
காத்துல நாங்க வேற முடி இருந்தாலும் கொஞ்சம்
நீ எங்கடா ஊட்டியில் இருக்கிற மாதிரி இருக்குதோ?
அதான் நாங்க ஊட்டிக்கு வந்துட்டோம்.
ஊட்டிக்கு வந்துட்டீங்க. நம்ம ஊர் ஊட்டி மாதிரி ஆயிடுச்சா?
ஆமா. ஆ ஃபுல்லா மழை, நைட்ல இருந்து மழை.
எனக்கு எனக்கு வந்து என்னன்னா முடி இருந்தாவது கொஞ்சம் குளிருது தெரிஞ்சிக்காது. மொட்டை வேற அடிச்சதுனால நல்லா குளிர் எடுத்துக்கிச்சு. இங்க அனல் அனல் காஞ்சிக்கிட்டே அப்படியே போண்டாவும் சுட்டுட்டு குள்ளாவும் சேஃபா போட்டு வந்துட்டோம்.
எதுக்கு விட்டுருக்காங்க இப்படி போட்டு. இதுதான் இதுதான் ஊட்டிக்காங்க.
இந்த ஊட்டிக்காரங்களா தேயிலை பறிக்கிற மாதிரி இருக்கீங்க.
ஆ
அப்படியே தேயிலை பறிக்க போறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், காசாவது வரும்.
ஆ
அப்படியே கிளம்பலாமா?
ஊட்டிக்கு போகணுமா? இங்க இருந்து தேயிலை பொறிக்க
ஆமாம், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம நாமக்கல் மட்டும் செம மழை நைட்லேருந்து பட்டை கிளம்பிட்டு இருக்கு.
செம்ம மழை நைட்ல இருந்து.
ஸோ எங்கேயும் போக முடியல. இன்றைக்கி வந்து பாப்பாவுக்கு வந்து ஸ்கூல் லீவ். இன்றைக்கி என்னென்னு கேட்டீங்கன்னா லோக்கல் ஃபெஸ்டிவல் இன்றைக்கி
லீவு. ஆ ராசிபுரம்
ஆமா
மாரியம்மன் பண்டிகை. இங்கே நித்திய சுமங்கலி மாரியம்மன் கோயிலில் பண்டிகை. இன்றைக்கெல்லாம்
அதனால
ஆமா, இன்னைக்கு
பூக்குழி
யாரும் வெளியே.
வந்து தீ மிதிக்கிறாங்க, பூக்குழி மிதிக்கிறாங்க.
இறங்குனாங்க.
ஆனா நைட்ல இருந்து மழையா பெஞ்சிட்டு இருக்குது. பாவம் மக்கள்லாம் எப்படி வந்து மழையில நின்று தீ மிதிக்க போறாங்கன்னு தெரியல. நேரம் முடிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
தெரியல.
முடிச்சிருப்பாங்க மாமா?
ஆமா நைட்டு
ஆ நைட்டே நைட்டே ஃபுல்லாக இறங்கியிருப்பாங்க.
நைட்ல இருந்து ஸ்டார்டிங்கு. ஆனா மழையும் நைட்ல இருந்து ஸ்டார்டிங்கு.
அந்த கோயில் தாண்டி தான் இவங்க ஸ்கூலுக்கு போகணும். அதனால்
ஆ
கோயில்.
பயங்கர டிராஃபிக் இருக்குன்ட்டு இன்றைக்கி லீவ் விட்டாங்க.
இல்ல, ராசிபுரம் ஏரியா ஃபுல்லாவே லீவு தான்.
ஆமா
நித்தீஸ்மங்கலி கோயில் விசேஷத்துக்கு எப்பவுமே லீவு தான் விடுவாங்க.
என்ன சொல்ல வரீங்க கடைசியாக சொல்லுங்கள்.
லீவ் விட்டுட்டாங்க.
எப்பவுமே லீவு தான் விடுவாங்க. கோயில் தாண்டி ஸ்கூல் போனாலும் ஸ்கூல் இல்ல, லீவு.
சரி சரி, அப்படியா? சரி ஓகே. அப்புறம் சாப்பிட போகலாமா?
சாப்பிட போலாம்.
சாப்பிட போலாம்.
போண்டா போண்டா சூடா சாப்பிட்டாதான் நல்லா இருக்கும்.
போண்டா செம்மையாக இருக்குது. நான் ஆமாம் ஆமாம் ஆமாம்,
மழைக்கு இதமா சாப்பிடணும்.
உப்பு இருக்குதான்னு தான் பார்க்கவே இல்லை.
இல்ல நான் பாத்துட்டேன்.
டெஸ்ட் பண்ணிட்டு.
உப்புலாம் நல்லா இருக்குது. நான் செக் பண்ணிட்டேன், முதல்ல
இல்ல நானும் பார்த்தேன்.
ஓ, நீங்களும் செக் பண்ணிடுறீங்க.
செக் பண்ணிட்டேன். ஆமாம்,
ஓ சூப்பரா இருக்கு.
சவுண்டு மொறு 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 மொறுன்னு சவுண்டு வருது.
சூப்பராக இருக்குது, நல்லா தான் இருக்குது இன்றைக்கி.
நல்லா மொறு மொறு மொறுன்னு இருக்கு.
ம் சரி
வெங்காயம் தான் பத்தல.
ஆமாம்,
ம்
சாப்பாடு போண்டா.
இப்படி.
சாப்பாடு பண்ணாரா?
ஆமா,
ம்
உள்ளே போங்க, குளிருது. நீங்கள் போட்டிருக்கீங்க, நான் என்ன பண்ணியிருக்கேன்?
நீங்க சும்மா இருக்கீங்க.
நீங்க போடாம இருக்கிறீங்க. ஆல்ரெடி பேசுறது நீங்க தான், நாங்க இல்ல.
ஆமாம், நான் தான் பேஷண்ட்டு.
நீங்க தான் பேசணும்.
நாங்களாம் பேசக்கூடாது.
மழை வந்து இன்னும் தூரல் வந்துகிட்டே இருக்குது.
ஆமா ஃப்ரெண்ட்ஸ், தூரம் வந்துட்டு
இது வேற சாப்பாடு போட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்குதுங்க. நான் சாப்
கிளைமேட் சிலு சிலுன்னு சூப்பரா இருக்குது. சாப்பாடு சூடா இருக்குது. சாப்பாடு பார்த்தீங்கன்னா பீட்ரூட்டு, ரசம், ஒரு அப்பளம், கொஞ்சம் போண்டா.
போண்டா சூடா இருக்கு.
ரசம் போண்டா, இங்கே சுட சுட போண்டா.
ஆ அங்கே சுட சுட
போண்டா
என்னடா போண்டா
போண்டா, நல்லா மொறு மொறு போண்டா.
ஆனியன் போட்டு
ஆனால் மொறு மொறுன்னு இல்லை, சுட்ட சூடாக சுட்டு வச்சா இந்த மழைக்கு உடனே சுப்புன்னு சூடெல்லாம் போயிடுச்சு.
கொஞ்சம் போயிடுச்சு. சாப்பாடுக்கு பாருங்க எவ்வளோ சைடிஷ் இருக்குன்ட்டு.
சாப்பாடு
சாப்பாடு சரி போங்க, உள்ளே போங்க, உள்ளே போங்க, மழை வந்துட்டு இருக்கு.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், உள்ள போலாம் வாங்க.
ம்
அப்பா வா, அப்பா மழை தாங்க முடியவில்லை. ஹே குளிருது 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 குளிருது.
எனக்கு தான் இந்த இடம்.
ஆமாம், இடத்த பிடிச்சிக்கோங்க. ஒரு உள்ளே வந்தாச்சு. ஆனால்
எஸ்,
அப்பளத்தை வந்து
என்னமோ உடச்சிட்டாரு இப்படி.
அப்பளம் வந்து நவுத்து போச்சு. அதனால இதில் உடைச்சி நம்ம பிணைஞ்சு சாப்பிட்டுக்கலாம்.
ரசம் ஊற்றிக்கிங்களா?
போதுங்க.
வேணாமா?
மழை வந்ததால் மேலே மத்திய வந்துட்டோம்.
ஆமாங்க, ரொம்ப குளிருது.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ்,
ஊட்டியில தான் குளிருது, இங்கே குளிருது. நம்ம ஊர் நாமக்கல்லே குளிருது.
அதான் நம்ம முன்னாலே முன்னெச்சரிக்கை. ஊட்டி ட்ரெஸ்ஸு ஊட்டிக்குள்ளா.
மொட்டை அடிச்சதுனால புதுசாக குள்ளா வாங்குங்க, அதான் போட்டுக்கிட்டோம்.
எனக்கு வந்து மொட்டை அடிக்கல, குளிர்ச்சின்னு போட்டாச்சு.
ம் இந்த குள்ளா வந்து அவங்க அப்பாவுக்கு வாங்கினது. மேடம் ஸ்கூல் போ இன்னைக்கு லீவ் விட்டாங்களா, மழை வேற பெய்யுதுன்னு இவங்க எடுத்து மாட்டிக்கிட்டாங்க. அப்ப நான் போட்டுக்கிறேன் அப்படின்னு.
சும்மா எழுந்துருச்சா?
சரிடா, இது தலைக்கு போறது ஓகே, இதே எதுக்குமா கழுத்துக்கு?
அது காதையும் வாயும் மூடுறதுக்கு.
ஆமாம். ஆ
காது வாங்கி மூடுறதுக்கா? வாய் மூடிக்க,
சாப்பிட முடியாது.
காது மூடவே இல்லை. ஓ, இப்படிதான்
இப்போ சரி,
அது மேலே தூக்கி விட்டுருவாங்க, இப்படி தூக்கி விட்டுருவாங்க.
மூடிக்கலாம்.
கண்ணு மட்டும் மாதிரி.
உன் சைஸ் இல்லையாட்டுறதுடா, லூஸா இருக்குது.
ஓ
நான் ரெண்டு டைம் போட்டதால அதனால லூஸ் ஆயிடுச்சு.
ம் பாருங்க, ஒரிஜினல்
ம் ஆ ஆ
என்ன
ஒரிஜினல் மங்கி மங்கி மாதிரியே இருப்பேன்னு சொன்னேன் மைண்ட் வாய்ஸ்ல.
thank you thank you thank you.
ஓப்பனா சொல்ல வச்சுட்டேன்.
சாப்பிடுங்க, சப்ஸ்கிரைபர் கூப்பிடல, சாப்பிட வாங்க.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாரும் வாங்க, எங்க வீட்டில் சாப்பிடலாம்.
இவங்க என்னையவே கூப்பிடல.
நீங்கள் சாப்பிட்டீங்க?
அவர் சாப்பிட்டாருங்க.
யார் சாப்பிட்டா?
ம்
போண்டா சா சூடா சுட்டு சுட்டு கொடுத்தோம்ல, சாப்பிட்டீங்களா இல்லையா?
ம் சாப்பிட்டாரு அவரு.
சாப்பிட்டீங்களா?
நம்பாதீங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்டாரு அவரு.
இல்லை, நான் ஹெல்ப் பண்ணம்மா உங்களுக்கு.
ஹெல்ப் பண்ணீங்க, இருந்தாலும் சுட்டுட்டு இருக்கும்போது ரெண்டு எடுத்து வாய்க்குள்ள போட்டார் அவரு.
இல்லை அதான் ஹெல்ப் பண்ணப்ப சுட்டுறது சாப்பிட்ணும்ல.
உப்பு காரம்லாம் பார்க்கணும்ல, அதான் உப்பு காரம்லாம் பார்க்குறாங்க.
ஆ அதெல்லாம் டேஸ்ட் பார்க்கணும், உப்பு இருக்கா காரம் இருக்கா அதெல்லாம் பார்க்கணுன்ட்டு ஒரு பத்து போண்டா சாப்பிட்டேன்.
அதுக்கு எத்தனை போண்டா சாப்பிடணும்?
ரசம் கொஞ்சம் ஊத்துமா?
அவ்வளோதான் சாப்பிட்டேன். ஹெல்ப் பண்ணுறோமா, அம்மா சமைக்கிறத வந்துட்டு யார் சாப்பிட்றது அப்புறம்?
நாங்கள் நாங்க இருக்கோம் அப்பா.
அதை ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஏதாவது ஆகக்கூடாதுங்கிறதுக்காக என்ன பண்ணுறேன், எல்லா விஷயத்தையும் நான் எடுத்துக்கிறேன்.
இன்னும் கொஞ்சம் ஊத்து.
அதாவது கலந்துருக்கா இல்லையா அப்படின்ட்டு அந்த ஹெல்ப் தான் பண்ணிட்டு இருந்தேன் நான். எப்படி ஹெல்ப்பு? பெரிய ஹெல்ப் இல்லை
போண்டா வந்து காலையில
மிகப்பெரிய ஹெல்ப்பு.
அம்மாவுக்கு.
ம்
ஆமா இருக்கிற மாவுல அவசர அவசரமா போட்டேன்.
அப்போ டைட்டில் என்ன போடணும்? அம்மாவுக்கு ஹெல்ப் செய்த அப்பான்னு போடணும்.
சாப்பிட்ட அப்பா தான் போடணும், ஹெல்ப் செஞ்ச அப்பான்னு போடக்கூடாது.
நாங்க எல்லாருமே போண்டா சாப்பிட்டோங்க. ஆனா என் பாப்பா சாப்பிடாமயே ஸ்கூல் கிளம்பிட்டான்.
இருந்தாலும் இவங்க போண்டா வச்சாங்களான்னு பாத்தீங்களா?
அதனால எனக்கு கவலையா இருக்கு, பாப்பா சாப்பிடாமயே கிளம்பிட்டேன் போண்டா.
ஏம்மா முப்பத்தி ரெண்டு போண்டாவை நீ முழுங்கி போட்டு கடைசியாக வந்து பாப்பாவுக்காக கவலைப்படுற பொண்ணா பாப்பா அதை நம்புவாளா? சின்ன பாப்பாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் இருக்குது, அந்த பொண்ணுக்கு ஸ்கூல் இருக்குது.
அவளு
பெரிய பாப்பா தான் வந்துட்டு ஸ்கூல் இல்லை இன்னைக்கு.
கிளம்பிட்டா,
மேடம் இந்த பாப்பா ஒரு வேறு ஸ்கூலு, பாப்பா அந்த சின்ன பாப்பா ஒரு வேறு ஸ்கூலு, அவங்க ஸ்கூல் இருக்குது.
ஸ்கூல் போயிட்டா.
இல்ல
என்ன கஷ்டப்படுறமா
இல்லை
நார்மலா ஸ்கூல் டேஸ்னா லீவ் போட வச்சிருந்துருக்கலாம். எக்ஸாம் ரிவிஷன் பண்ணணுன்ட்டாங்க. ஸோ அதனாலதான் பாப்பா வந்து லீவ் போடாம கிளம்பிட்டா.
மிட்டம் டெஸ்ட் போயிட்டுருக்கு மழை. அவளும் ஒம்பது மணி வரைக்கும் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் வருமா வருமான்னு பார்த்துட்டே இருந்தா. ஸ்கூல் லீவ்
ம்
என்கிட்ட கேட்டா, அப்பா போனுங்க நம்ம மெசேஜ் வந்திருக்கான்னு பாரு, மழை வந்துகிட்டே இருக்குது அப்படின்னு கேட்டா.
வருமா லீவ் வருமா லீவ் ஆ ம்
அதெல்லாம் வராது, நீ கிளம்பு அப்படின்ட்டு நானு.
ஸ்கூல் வேன் வந்து நிக்குதே, எப்படி லீவ் விட்டா வந்து நிக்கும்?
இல்ல காலையில் ஏஞ்சிருக்கு ஏஞ்சோன்னு கேட்டா.
அவ்வளவு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் சாப்பிட சாப்பிட எனக்கும் போண்டா சாப்பிடும் போல் இருக்குது. நானும் போய் ஜாயின் பண்ணிக்கிறேன். வாங்க மலையில் வந்து சூடாக போண்டா சாப்பிட்லாம் நம்ம.
ஆமா ஃப்ரெண்ட்ஸ், எங்க ஊர்ல மழை பெஞ்சிட்டு இருக்கு. கா நைட்ல இருந்து மழை பெய்யுது.
சூப்பரா இருக்கு.
யார் யார் ஊர்ல எல்லாம் மழை பெய்யுது அப்படின்னு கமெண்ட் போடுங்க.
அதே மாதிரி
சூடா என்ன சாப்பிட்டா நல்லா இருக்கும் அப்படிங்கறதையும் கமெண்ட் பண்ணுங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம். Bye bye.
Okay, bye bye.
bye பாய். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வெளியே கிளைமேட் என்னன்னு பார்க்கலாம். ஜேசிபி மட்டும்தான் இருக்கீங்க. சூப்பராக இருக்கு. மழை பெஞ்சிட்டு இருக்கு. நல்ல வேலை எனக்கு லீவ் விட்டாங்க. எட்டு மணிக்கு போகிறது ஓ கட்டு. மழை பெஞ்சிட்டு இருக்கு, இன்னும் மோடமாக இருக்கு.
செமையாக இருக்குது.
செம்மையா இருக்குதா போண்டா?